ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். நிறைய முக்கியமான செய்திகள் வந்திருக்கு. அதுலயும் மாத்தி மாத்தி போட்டி போட்டு வீடியோ வெளியிட்டு இருக்காங்கன்னு தான் சொன்னோம். ஒரு பக்கம் ஹிஸ்புல்லா ஒரு பெரிய மாசான ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இஸ்ரேலு அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. இரண்டுமே வந்து பார்க்கும்போது எந்த அளவுக்கு இவங்க வந்து போருக்கு தயாராயிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அது இல்லாம வந்து ஈரான் தரப்புல வந்து இப்போது ஒரு முக்கியமான விஷயத்த வந்து கத்தார் சொல்லியிருக்காங்க. என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இப்ப காசாவுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல முப்பதுக்கும் மேற்பட்ட இடத்துல தாக்குதல் நடந்திருக்கு. அதுல வந்து பதினெட்டு பேர் உயிரிழந்திருக்காங்க, இருபத்தி ஏழு பேர் வந்து படுகாயமடைந்திருக்காங்க. இன்னுமே வந்து தாக்குதல் அப்படிங்கிறது அதிகமாயிட்டு தான் இருக்குது. அது இல்லாம பல இடங்களுக்கு வந்து ஊடுருவி கொண்டுதான் இருக்கிறாங்க. நேற்றைய தினமும் பார்த்தோம், முந்தா நேற்றும் பார்த்தோம், பேச்சுவார்த்தைக்கு போயிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. இந்த பேச்சுவார்த்தை ஒரு முடிவுக்கு வந்தா தாக்குதல் ஒரு முடிவுக்கு வரும். ஆனா பேச்சுவார்த்தை இப்ப எந்த நிலைமையில இருக்குன்னு கேட்டா, பேச்சுவார்த்தை வந்து இப்ப சொல்லியிருக்காங்க, கத்தாரும் சரி எஜிப்டும் சரி நாற்பத்தெட்டு மணி நேரமா நாங்க பேசணும். பேசிட்டு இப்ப என்ன முடிவு எடுத்திருக்கோம்னா, இப்போ ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வந்துட்டு இருக்கு, ஆனா தற்காலிகமா இதை நாங்க நிறுத்தி வைக்கிறோம், மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு நாங்க பேச போறோம் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா வந்து ஹமாஸும் இன்னும் கலந்துக்கவே இல்லை. ஹமாஸ் வந்து அதுக்கப்புறம் தான் கலந்துப்பாங்க, இவங்க என்ன நடந்திருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான். ஆனா ஹமாஸ் சொல்லிட்டாங்க, ஆல்ரெடி இருக்கக்கூடிய நிபந்தனையில ஒரு ரெண்டு விஷயத்த உள்ள துணிக்க பாக்குறீங்க, அந்த ரெண்டு விஷயத்தை நீங்க துணிச்சு நிரந்தர நிறுத்தம் அப்படிங்கக்கூடிய பேரே வராம இந்த விஷயத்த முடிச்சிடணும் போற அப்படின்னு நினைக்கிறீங்க. அதுக்கு வந்து நாங்க இடம் கொடுக்க மாட்டோம். போரை நிறுத்தணும்னா நிரந்தர நிறுத்தம் அப்படிங்கக்கூடிய வார்த்தை இல்லாததை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டு ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இஸ்ரேல் அதை தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒண்ணு வந்து பிலடெல்பியா காரிடோர், அந்த எல்லை முழுவதும் எங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வரணும், எங்களுடைய ஆட்கள் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து அதை வலியுறுத்துறாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்கன்னா, வடக்கு காசால இருக்கக்கூடிய மக்களுக்கு நாங்க ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுப்போம், அந்த ரூல்ஸ் நீங்க ஃபாலோ பண்ணணும், வெளியிருந்து யாராவது வடக்கு காசாக்குள்ள வரணும்னு நினைச்சா கூட அந்த ரூல்ஸை நீங்க ஃபாலோ பண்றவங்க தான் வடக்கு காசாக்குள்ள வரப்போறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து ஒரு ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன தெரியுது பார்க்க போனா, இவங்க வந்து நிரந்தர நிறுத்தமும் சொல்லக்கூடாது, எப்பயாவது வந்து போற நாங்க மீண்டும் ஆரம்பிக்க போறோம் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தோடு தான் இப்போதைக்கு வந்து நெத்தனியாகும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கே போறாங்க. ஒன்னா இதை ஒத்துக்காட்டினாலும் நாங்க போர் செய்யற தயாரா இருப்போம், இல்ல ஒத்துக்கிட்டாலும் இப்ப நிறுத்திட்டு நாங்க திரும்ப செய்ய தயாரா இருப்போம், ஆனா உங்களை நாங்க விட மட்டும் மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இஸ்ரேல் வந்து இப்போது காசாவை அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு முடிவுக்கு வராது, அதுதான் வந்து உண்மை. ஆனா இந்த நிலைமையில அடுத்த வாரத்துக்கு வந்து தள்ளி வச்சிருக்காங்க, தற்காலிகமா ஒத்தி வச்சிருக்காங்களா. இந்த இடத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, கத்தாரு கொஞ்சம் ஈரான் நீங்க பொறுமையா இருங்க, இந்த சமயத்துல நீங்க அடிச்சிடாதீங்க, நீங்க அடிச்சீங்கன்னா சமாதான பேச்சுவார்த்தையே கொலாப்ஸ் ஆயிரும், அவங்க என்ன பண்ணிடுவாங்க, உங்களே காரணம் காமிச்சு பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டோம்பாங்க, மறுபடியும் வந்து தாக்குதல் செய்யறோம்பாங்க. அதனால தயவு செஞ்சு நீங்களே சமாதானத்தை தானே எதிர்பார்க்கறீங்க, காசால போர் நிக்கணும் தானே ஹிஸ்புல்லாவும் ஈரானும் வந்து அடிக்கிறீங்க, அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா, நாங்க பேசுறோம்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து ஈரான் வந்து அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாலும் பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாலும் எப்ப அவங்க செய்வாங்க அப்படிங்கக்கூடிய பெரிய கேள்வி எழுப்பிருச்சு. இவங்க எங்க செய்ய போறாங்க, செய்யவே மாட்டாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு மக்களே மாறிட்டாங்க. நம்ம கமெண்ட் செக்ஷன்லயே ஈரான் வெறும் வாய் பேச்சுதான் சொல்லக்கூடிய ஆட்களும் வந்துட்டாங்க. இல்ல ஈரான் பொறுத்திருந்து அடிக்க போறாங்க, அவங்க அணு ஆயுத பயிற்சியும் எடுத்துட்டு இருக்காங்க, அதையும் சேர்த்து வச்சு எல்லாத்தையும் முடிச்சுட்டு தாக்க போறாங்கன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. எதையுமே நம்ம வந்து நடக்காம சொல்ல முடியாது. ஆனா இரண்டு பக்கமுமே தரப்புல வந்து இந்த மாதிரி விஷயம் போயிட்டு இருக்கும்போது இதை கேட்டுட்டு இப்ப ஈரான் வந்து சைலண்டா இருந்துட்டு இருக்காங்க. அவங்க சைட்ல அவங்க தயாரிப்புகள் தான் செய்துட்டு இருக்காங்க தவிர இஸ்ரேலை இப்போதைக்கு அவங்க அடிக்க போறது இல்லை அப்படிங்கிறது தெரியுது. இவங்க பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சோன்னா அப்படியே கொண்டு போய் ஒரு வாரத்துக்கு தள்ளி வச்சுட்டாங்க. இதுதான் இவங்க பண்ணக்கூடிய ஒரு வேலை. ஒரு பேச்சுவார்த்தையை ஆரம்பிப்பாங்க, அப்புறம் கொண்டு போய் தள்ளி வச்சுட்டு வந்துருவாங்க. இதே மாதிரி தள்ளி வச்சு தள்ளி வச்சு மாச கடைசியில இல்ல இல்ல எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, நம்ம மறுபடியும் முதல்ல இருந்து பேசலாம்னு சொல்லிட்டு அடுத்த மாசம் இன்னொன்னு ஆரம்பிப்பாங்க. இப்படியே பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைன்னு சொல்லிதான் பத்து மாசம் போச்சு. மறுபடியும் அதே நாடகத்தை தான் ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லது நடந்தா நமக்கு சந்தோஷம் தான், ஆனா பார்க்கலாம். இப்படி வந்து பார்த்தா பேச்சுவார்த்தை இந்த நிலைமையில இருந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல வந்து பார்த்தா ஹிஸ்புல்லா இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. ஹிஸ்புல்லா தான் தொடர்ந்து தாக்குதல் செய்துட்டு இருக்காங்க இஸ்ரேலை நோக்கின்னு தெரியும். இஸ்ரேலும் பதில் தாக்குதல் செய்யறாங்க, அதை நம்ம மறுக்கிறதுக்கே இல்லை. இரண்டு பக்கமே தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த தடவை ஹிஸ்புல்லா என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாங்க எந்த அளவுக்கு போருக்கு தயாரா இருக்கோம் அப்படிங்கிறதை காட்டுறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அங்க இருக்கக்கூடிய டெபுட்டி கமாண்டர் அவரு என்ன பண்ணியிருந்தாருன்னா, நாங்க போர் செய்யறதுக்கு எல்லா பிளானையும் பக்காவா போட்டு வச்சிட்டோம், அவ்வளவுதான், போற ஆரம்பிச்சோம்னா இஸ்ரேல் கதை முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து சொல்லி வச்சிருந்தாரு. ஒன்னா நாங்க இருக்கணும், இல்ல அவர் இருக்கணும், இப்படி எல்லாம் அவர் சொல்லி இருக்கக்கூடிய நிலைமையில தான் இப்ப ரெண்டு நாள்ல ஒரு வீடியோவும் வெளியே வந்திருக்கு. அந்த வீடியோ முழுக்க முழுக்க எந்த இடத்துல எடுத்திருக்காங்கன்னு பார்த்தா ஆழமான பங்கர்ல தான் எடுத்திருக்காங்க. அவங்க என்ன கட்டுறாங்கன்னா, எங்களுடைய பங்கரை பாருங்க, நாங்க எப்படி தயாரிச்சு வச்சிருக்கோம்னு காட்டுறாங்க. ரொம்ப நீளமாக ரொம்ப ஆழத்துலதான் அந்த பங்கர் இருக்கணும், அதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சேஃபா இருக்க வேண்டிய ஒரு இடமா இருக்கு. உள்ள ஃபுல்லா ஆயுதமா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து அந்த பங்கருடைய கதவு திறக்கிறதுல இருந்து அந்த வீடியோல காட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் கதவு திறக்குது, அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா பைக்ல போற மாதிரி கட்டுறாங்க. பங்கர்னு சொல்றாங்க. அவ்வளவு நீட்டா கிளீனா இருக்கு. ஒரு இடத்துல கூட ஒரு மண்ணு மாதிரி எல்லாம் தெரியல, ஃபுல்லா அப்படியே பில்ட் பண்ணி வச்சிருக்காங்க ஒரு பெரிய கட்டிடத்தவே உள்ளேன்னு சொல்லலாம். அவ்வளவு அகலமா இருக்குது. லாரிகளா போகுது, வேன்களா போகுது. லாரி வேன் முழுவதுமே ஆயுதம் ஆயுதமா இருக்கு. ஒவ்வொன்றுலயுமே பார்த்தா ஏவுகணை வந்து வீசக்கூடிய அந்த டிவைஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அதுல எல்லாம் வந்து பார்த்தா எல்லாமே ஏவுகணை அட்டாச்சா இருக்கு. அந்த பங்கர் முழுவதுமே ஆயுதம் தான். அங்க எங்க பார்த்தாலும் வந்து ஹிஸ்புல்லாவுடைய ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய முகம் இருக்குது. அங்க இருக்கக்கூடியவர்கள் இறந்தவர்களுடைய அந்த தலைவர்களுடைய முகம்லாம் வச்சிருக்காங்க. விதவிதமான ஆயுதங்கள், ட்ரோன்கள்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு அங்கிருந்தே தாக்குற மாதிரியும் காட்டுறாங்க. அப்படி கதவு திறக்குது பங்கர்ல இருந்து மேல பார்த்து, அதுக்கப்புறம் அவங்களுடைய டிவைஸ் வெளியே வந்து தாக்குதல் செஞ்சுட்டு உள்ள போகுது, அந்த மாதிரியும் காட்டுறாங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வெளியே இருந்தெல்லாம் உங்களை தாக்கிட்டு இருக்க மாட்டோம், பங்கர்ல இருந்தே உங்களை தாக்கிடுவோம். எங்களுடைய பங்கரை பாருங்க எப்படி இருக்கு, இதுவே எங்களுக்கு போதும், இது உங்களால எங்க இருக்குன்னு கூட கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. லொகேஷன் தான் இப்ப வந்து இஸ்ரேலுக்கு தெரியாம இருக்கு. ஆனா அப்படி ஒரு பங்கர் இருக்கு. அப்படி ஒரு பங்கர் இல்ல, பல பங்கர் இருக்கு. அதுல ஒரு பங்கர் காமிச்சிருக்காங்க. இதுக்கு பதிலுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேலும் ஒரு வீடியோ வெளியிட்டு அவங்க எங்களுடைய போர் விமானங்களை பாருங்க, நாங்க எப்படி எல்லாம் பயிற்சி எடுத்துட்டு இருக்கோம்னு பாருங்க, நாங்க மேலேயே எத்தனை மணி நேரம் பறப்போம் தெரியுமா, லேண்ட் ஆகாமே நாங்க பறந்துகிட்டே இருப்போம், நீங்க வேணா பாத்துக்கிட்டே இருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் பறந்துகிட்டே இருக்கிற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் வந்து காட்டுறாங்க. அப்படின்னா நாங்க எவ்வளவு நேரம் பறந்துகிட்டே சண்டை போடுவோம்னு தெரிஞ்சுக்குவோம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டுறாங்க. இப்படி மாத்தி மாத்தி ஒண்ணு ஹிஸ்புல்லா, இன்னொரு பக்கம் வந்து இஸ்ரேல் தரப்பு வந்து விட்டுருக்காங்க. நம்ம ரெண்டையுமே சொல்றதை நமக்கு கடமை. அப்ப இரண்டு பக்கம் வந்து விட்டுருக்காங்க. எல்லாருமே நாங்க வந்து போருக்கு தயாராயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதை காட்டுறாங்க. அதுல வந்து ஹிஸ்புல்லா ஒரு சில தகவலை சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதுல எழுதும் போதே அந்த வீடியோல எழுதி இருக்குது, கிரியோட் செமானால இருந்து ஈரட் வரையும் எங்களால தாக்க முடியுங்கிறாங்க. இதுல என்ன வந்து கவனிக்கணும்னா, கிரியோட் செமானாங்கிறது வடக்கு பகுதி, ஈரட்டுங்கிறது வந்து தெற்கு பகுதி. அப்ப வடக்குல இருந்து தெற்கு வரையும் நாங்க தாக்குவோம்னா ஒட்டுமொத்த இஸ்ரேலையுமே தாக்குவோம்னு அர்த்தம். இஸ்ரேல்ல தாக்குதல் செய்வோம்னு சொல்லிட்டா இஸ்ரேல்ல பொதுவா ஒரு தாக்குதல் நடத்துவாங்க. அவங்க எங்க தாக்க போறாங்க? வடக்குலதான் அதிகமா தாக்குவாங்க, அதுக்கு மேலலாம் அவங்க தாக்க முடியாது அப்படின்னு நினைச்சுப்பாங்கல்ல. அவங்க சொல்றாங்க வடக்குல இருந்து தெற்கு வரையும் எங்களால முழு இஸ்ரேலையுமே தாக்க முடியும். அதே மாதிரி இஸ்ரேலை நாங்க பங்கருக்குள்ள இருந்தே தாக்குவோம், நாங்க வெளியே வந்து தாக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுடைய இடத்துக்குள்ள ஊடுருவி தான் தாக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க காசால என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காசாக்குள்ள போய் தான் அங்க பாம்பு போட்டுட்டு இருக்கீங்க, போர் விமானத்துல போய் நீங்க தாக்குதல் செய்றீங்க. நாங்களாம் வந்தெல்லாம் தாக்குதல் செய்யணும்னு அவசியம் இல்லை, எங்க இடத்துல இருந்தே உங்களை தாக்க முடியும். ஒட்டுமொத்த இஸ்ரேலுமே அந்த ஏவுகணைக்கு வந்து பதில் சொல்லிதான் ஆகணும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதே மாதிரி எங்களுடைய தாக்குதல் எதுவரை இருக்கும்னு சொன்னா செங்கடல் வரையும் கூட எங்களால தாக்குதல் செய்ய முடியும் எங்களுடைய இடத்துல இருந்து. அதே போல ஜோர்டானுடைய எல்லை வரையுமே எங்களால தாக்க முடியுங்கிறாங்க. இஸ்ரேலுக்கு அப்புறம் என்ன இருக்கும்? ஜோர்டான் இருக்கும். அந்த ஜோர்டானுடைய எல்லை வரையும் எங்களால தாக்க முடியுங்கிறாங்க. அப்படின்னா ஜோர்டானுக்கு வந்து சேர்த்திதான் இந்த எச்சரிக்கை. ஜோர்டான் வந்து அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு நிறைய வந்து நாசகரமான காரியத்தை பண்ணிட்டு இருக்காங்க, அங்க கூட எங்களால தாக்க முடியும் அப்படிங்கறதையும் வந்து அவங்க சொல்றாங்க. இப்ப ஜோர்டான் சொல்றாங்க, செங்கடல் சொல்றாங்க, ஈலட் துறைமுகம் சொல்றாங்க, கிரியோட் சமோனா சொல்றாங்க. ஒட்டுமொத்த இஸ்ரேலையும் வச்சு ஒரு நாலு புள்ளி வச்சுட்டாங்க. நடுவுல இஸ்ரேலை வச்சு இந்த பக்கம் அந்த பக்கம் சொல்லிட்டு ஒரு நாலு புள்ளி வச்சு இந்த ஏரியா ஃபுல்லா கவர் ஆகும்னா நடுவுல இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ஸ்பீச் கொடுத்துருக்காங்க, எங்களுடைய ஏவுகணை மூலமாக தாக்குதல் செய்ய முடியும்னு சொல்லி. அது இல்லாம அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு, அங்க இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லால இருக்கக்கூடிய போராளிகளுக்கு அங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் உங்களுடைய செல்போன் தான் இப்ப என்ன ஆயிட்டு இருக்குன்னா இஸ்ரேலுக்கு வந்து தகவலை கொடுத்துட்டு இருக்கு. இஸ்ரேல் ஒன்னும் உளவு தகவல் எல்லாம் வச்செல்லாம் வந்து உளவுத்துறையை அனுப்பி எல்லாம் வந்து கண்டுபிடிக்கல. அவங்களால காசாக்குள்ளேயே பிணை கைதிகள் கூட கண்டுபிடிக்க முடியாம தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா தொடர்ந்து வந்து பார்த்தா இப்ப குறிப்பிட்ட நாட்களாக வந்து ஹிஸ்புல்லாவை சேர்ந்த போராளிகள் கொல்லப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. கார்ல போயிட்டு இருந்தாங்க, கார்ல போக போக கொல்லப்பட்டாங்க ஏவுகணை தாக்குதல் மூலமாக. அதுக்கப்புறம் வந்து மால்ல இருந்து வெளியே வந்தாங்க, வெளியே வரும்போதே தாக்குதல் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இப்படி பல்வேறு தாக்குதல் வந்து தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு ஹனியா அவர்கள் இறந்ததுல இருந்து. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எல்லாருமே உங்களுடைய தொலைபேசியை வந்து தவிர்த்துருங்க, அந்த செல்போன்ல இருக்கக்கூடிய ஆப் மூலியமா தான் உங்களுடைய லொகேஷனை கண்டுபிடிச்சு அந்த லொகேஷனுக்கு தான் அவங்க ஏவுகணை அனுப்பிட்டு இருக்காங்க. அப்படிதான் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்டாங்க. அப்படிதான் எல்லாருமே கொல்லப்பட்டிருக்கிறதுனால அதிகமாக தலைவர்களுடைய மரணத்துல அவர் வந்து நேரடியாக பெயர் குறிப்பிடல, நம்மளுடைய தலைவர்களுடைய மரணத்துல எல்லாமே செல்போன் தான் காரணமா இருக்கோ தவிர அவங்களுடைய மொசாடும் சரி சிம்பத்தும் சரி ஒண்ணுத்துக்கு லாக்கி இல்லை, இதை வச்சுதான் அவங்களை புடிச்சிட்டு இருக்காங்க, நீங்க இதை தவிர்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. மறுபடியும் அவங்க வந்து பயன்படுத்திட்டே இருக்காங்க. எல்லாருமே போன் பயன்படுத்தி பழக்க பழகி இருக்கிறனால. ஆனா அதுதான் இவர்களுக்கு மரணத்துக்கான காரணமாக அமைந்து கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அப்ப இஸ்ரேல் வந்து தொடர்ந்து வந்து ஹிஸ்புல்லால வந்து இவங்களை கொண்டுட்டாங்க அவங்களை கொண்டுட்டாங்கன்னு தொடர்ந்து ஒரு லிஸ்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க.
ஆனா அந்த லிஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா போன் லொகேஷன் வச்சு கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இதே இந்த பக்கம் பார்த்தா சின்வார கொண்டுட்டாங்க, அவங்கள கொண்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு தைஃபை கொண்டுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பொய்யா இருக்கும். ஏன்னா இவங்களது அவங்க கண்டுபிடிக்க முடியாத ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க, ஆப் யூஸ் பண்றாங்க. ஆனா அங்க அப்படி கிடையாது. அங்க இருக்கக்கூடிய ஆப் அவங்களுடைய சிஸ்டம் வேற மாதிரி இருக்கு. இவங்க சொல்ல போனா லேண்ட்லைனு, அதுக்கப்புறம் வந்து கண்டுபிடிக்க முடியாத மாதிரியான போன்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நார்மலான செல்போன்ஸ் எல்லாம் இவங்க யூஸ் பண்றது இல்ல. லொகேஷன் எதெல்லாம் கண்டுபிடிக்குமோ அதெல்லாம் தவிர்த்துட்டு இருக்காங்க. அதனாலதான் இன்னும் காசாக்குள்ள எந்த போராளிகளுடைய போன்ஸையும் வச்சு கூட இவங்களால பிணை கைதிகளை பிடிக்க முடியாம இருக்குது. அதையும் வந்து அவர் வந்து எச்சரிக்கைப்படுத்திருக்காரு, கொஞ்சம் கொஞ்சம் வந்து தவிர்த்துக்கோங்கன்னு சொல்லி. இது இல்லாம இன்னைக்கு வந்து காசால ஒரு புது படை வந்து களமிறங்கியிருக்காங்க. தியாகி அப்துல் காசிம் ஹொசைனி அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய பேர்ல ஏங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு படை தான் வந்திருக்காங்க. வந்த நாளே முதலே சூப்பர் தாக்குதல், மிட்சரிமை நோக்கி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா மோட்டார் குண்டு தாக்குதல் பண்ணிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தா அவங்களும் வந்து பயிற்சியெல்லாம் எடுத்துதான் இருப்பாங்க. அதாவது என்ன சொல்லப்படுறாங்கன்னா ஆய்வாளர்கள்லாம் நிறைய படைகள் அங்க இருக்காங்க, எல்லாரையும் ஒரே நேரத்துல களமிறக்காம அப்பப்போ ஒவ்வொருத்தவங்களா களமிறக்குறாங்களாமா. அப்படி களமிறக்கும் போதுதான் என்ன ஆகும்னா அவங்களுக்கு வந்து இஸ்ரேல் ராணுவத்துக்கு புதுசா இருக்கும், அவங்களால சமாளிக்க முடியாது. ஒவ்வொருத்தவங்களும் அவங்க தனி ஸ்டைல்ல தான் வந்து பிராக்டிஸ் பண்ணிருக்கிறதுனால இப்படி புதுசா வரும்போதெல்லாம் இவங்க குழம்பி போற மாதிரியான நிலைமை தான் ஏற்படுது. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம சொன்ன அந்த வீடியோவுடைய லிங்க் நம்ம ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறோம். நீங்க அந்த வீடியோவை வந்து பாருங்க. சும்மா ஒரு நாலு நிமிஷம் தான் ஓடக்கூடிய வீடியோ. ஆனா பார்த்தாதான் தெரியும் ஹிஸ்புல்லா எந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமாக தயாராகி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். இன்னும் சில தகவல்களோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.